அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேச பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பாண்டி பிஜிபி பிள்ளையார் கணேசன் பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டாரம் மாவீரன் ஹரி நினைவாக மீசைக்காரர் எம் சின்னகணேசன் அப்பா சார்பாக சண்டியர் செவலைவாய் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆண்டார் கொட்டாரம் மண்ணின் மைந்தன் MS Harivaradhan brothers சார்பாக யாதவ மகாசபை இணைந்து 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பொட்டப்பனையூரில் வசித்து மாவீரன் என்று பெயர் பெற்று இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜோதி அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலக புகழ்பெற்ற பாலமேடு Jallikattu இல் முதல் பரிசு பெற்ற சத்திரப்பட்டி விஜயுடைய தவ புதல்வர் தீபக் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அவரோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பாண்டி பிஜி பிள்ளையார் கணேச பிரதர்ஸ் வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகுதி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி முட்டக்கூடாது, பால ரெண்டு பேரும் புடிச்சிடக்கூடாது தம்பி, தயவு செய்து. அடுத்து கீழே விழுந்தீங்கன்னா மாடு வெட்டி வெட்டுறா அறிவிச்சிருவேன். ஓடுற மாடு விரட்டி விடையில ஓடி போய் விழுகிறதுக்கு நீனா போய் விழுகிறதுக்கு எல்லாம் தெரியும்.
சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பாண்டி பிஜிபி பிள்ளையார் கணேச பிரதேஷ் காலை. இதற்கு அடுத்தபடியாக 10வது சுற்றாக மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டாரம் ஹரிவர்தன் பிரதர்ஸ் 501, ஹரிபிரதர்ஸ் 1, ஆண்டார் கொட்டாரம் ஜோதி சார்பாக 501, சிவகங்கை சீமை கோனார்பட்டி முருகன் கிடைமாட்டு பாதகவலர் சார்பாக 201. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோழிக்குடி உஷாமறை மாடு நினைவாக ரூபாய் 200 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை சீமை கோனார்பட்டி முருகன் கிடைமாடுகளுடைய பாதுகாவலர் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆண்டார் கொட்டாரம் MS Harivaradhan brothers Yadava Mahasabai சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் வெல்வதற்கு காளையா காளையர்களா? எங்களது சிறப்பு அழைப்பினை ஏற்று மாரணி ஒத்தவீடு PSR மற்றும் சத்திரப்பட்டி சின்னவன் அவர்களை வருக வருக என விழாக்குழுவினர் சார்பாக அன்போடு வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாமடி முனியாண்டி துணையோடு முத்துப்பாண்டி பிஜிபி பிள்ளையார் கணேச வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சுற்றில் இறங்க வேண்டிய மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு KP கருப்பா காலை வாடிவாசத்தை கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. அந்த காலை எதிர்கொள்ளக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர்ஸ் சார்பாக முத்துப்பட்டி.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் MR Ravi Konar, Chandrakonar MR Kala நினைவாக MR R சங்கிலி கோனார் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பொட்டப்பனையூர் சீமை மண்ணின் மைந்தன் தெய்வ திரு தவமணி கோனார் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பொட்டப்பனையூர் சீமை மண்ணின் மைந்தன் தெய்வத்திற்கு தவமணி கோனார் அவர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா,
எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய சுரேஷ் பாண்டியன் அவர்களையும் பிரசாந்த் அவர்களையும் கோகுலன் பைனான்ஸ் சார்த்தார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி பசுக்கடை கீதாரி பசுபதி அவர்கள் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி, விளத்தூர் கேப்டன் யாருப்பா இருக்கா? விளத்தூர் கேப்டன் பேரை வந்து கொடுக்க சொல்லு. என்ன பேருன்னா சொல்ல சொல்லுங்க. விளத்தூர் கேப்டன் வாங்க.
விளத்தூர் பள்ளங்கருப்பணசாமி குழு வீரர்களுடைய அணியினுடைய தலைவரை உடனடியாக விழாமேடைக்கு அழைக்கிறோம். டீம் கேப்டன் வாங்கப்பா. PKS Vilathur PKS team captain வாங்க.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா.
தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் PR Rajasekaran அவர்களை எங்களுடைய விழா குழுவினர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
திண்டியூர் MM பிரதர்ஸ் மதன் சார்பாக 501 வரார்கள்.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று பொட்டப்பனையூர் யாதவ இளைஞரணி மற்றும் யாதவ மகாசபை நடத்தக்கூடிய இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய தலைவர், Jallikattu நாயகன், நம்பிக்கை நட்சத்திரம் அப்பா டாக்டர் PR Rajasekaran அவர்களை எங்களுடைய விழா குழுவினர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அப்ப இந்த விளத்தூர் PKS டீமினுடைய கேப்டன் கொஞ்சம் வாங்க.
இந்த விழா மேடையிலே சீரும் சிறப்புமாக அலங்கரிக்க காத்துக் கொண்டிருக்கக்கூடிய, சீரும் சிறப்புமாக அலங்கரிக்க வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் PR Rajasekaran அப்பா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
லாஸ்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
தமிழனுடைய ஆரிய கலை 64 கலைகளில் 24வது கலையாக திகழக்கூடிய தமிழனுடைய கலாச்சாரமான ஓட்ட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, ஆட விட்டு ரசிப்பதான் வடமஞ்சு விரட்டு என்ற வீர வம்சத்திற்கு இணங்க இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Jallikattu பேரினுடைய மாநில தலைவர் ராட்சய ரத்னா கருப்பு கால் கண்டெடுத்த வைர தங்கம் அப்பா டாக்டர் பி ராஜசேகர் அவர்களை பொட்டப்பனையூர் யாதவகுல சொந்தங்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கிரமம் ஓக்கிரமம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யனார் அவரது அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் சாமி என்கிற இருளப்ப கோடார் நினைவாக ஏசிய லாரியினுடைய உரிமையாளர் பரஞ்சோதி அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு KP கருப்பர் காலை, அந்த கருப்பா காலை, அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதேச சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மாவீரன் ராஜகுமார் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெங்கடேஸ்வரர் சார்பாக நகரம்பட்டி பிள்ளப்பா டாடா மோட்டார்ஸ் ரோலாக்ஸ் காலை, அந்த காலை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் பள்ளகருப்பசாமி துணையோடு விளத்தூர் PKS நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி தினேஷ்கோனார் அவரது ஹாரி காளை, அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை Photography நண்பர்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி மண்ணின் மைந்தன் பசுக்கடை கீழாரி பசுபதி அவர்கள் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பொட்டப்பனையூர் சாமி என்கிற இருளப்ப கோளார் நினைவாக பரஞ்சோதி அவர்கள் ஏசிய லாரி சர்வீஸினுடைய உரிமையாளர் 501 வழங்குவார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மல்லிகை பூக்காரி நண்பர், நல்ல பேரா இருக்குடா. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மல்லிகை பூக்காரி நண்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மல்லிகை பூக்காரி நண்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அழகர்கோவில் வட்டார சங்க யாதவ சங்கத்தினுடைய தலைவர் மலுவேண்டி அவர்களுக்கு பொட்டப்பனையூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தா
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாப்பமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேஷ் பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
எங்கள் தலைவன் கோனார்பட்டி முருகன் அவர்களுக்கு எங்களுடைய விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
PR Jallikattu பேரவை சூறாவளி சுரேஷ், ரங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சுஜித் ஐயனார் மாட்டின் உரிமையாளர் முத்துக்கோனார் அவர்கள் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குவதற்கு பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் MRR சங்கிலி கோனார் கருப்பு சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி 4 நிமிடம், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கோழிக்குடி மண்ணினுடைய மைந்தர் அருமை மாமா பசுபதி கீதாரி அவர்களுக்கு யாதவ இளைஞரணி சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா, 9 வீரர்களா? சீட்டி நீங்க கைதட்டுங்க. தம்பி தம்பி யாரு உட்காந்து மாடு வெட்டி விட்டு ஆரம்பிச்சு. தம்பி மாடு விரட்டி போயில விழுகிறதுக்கு நீ உட்கார்றதுக்கு எல்லாமே தெரியும், சரியா?
பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மாவீரன் இடைக்காட்டூர் பாண்டி சார்பாக இந்த காளைக்கு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மாவீரன் இடைக்காட்டூர் பாண்டி அவர்கள் நினைவாக MR முத்துகுருஸ் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம் காளைக்கா வீரர்களுக்கா?
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கிரம மோக்கிரம மல்லி தந்திட
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 2 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, எருதுகட்டு பேரவை தலைவருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட பாப்பமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேஷ் பிரதர்ஸ் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காயம்னா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்கண்ணே.
சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கோங்க. ரெண்டாம் நம்பர்
சீட்டடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி எருதுகட்டு பேரவை தலைவர் ஆதித்தனார் அவரது அழகர் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்கண்ணே.
சற்று தொலைவில் வெற்றி வாய்ப்பினை இழந்த வீரர்களுக்கு எங்களுடைய விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். விழா குழுவினுடைய டீம் கேப்டன் வந்து சிறப்பு பரிசு வாங்கிக்கங்க.